வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கோருமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கோருமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்று ரூப வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, குன்று ரூப வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட அசுரரை வதைத்த முகம் ஒன்று, மாறுபட அசுரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும், ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமானே, ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பால்வடியும் முகம் கண்டேன் பழனி மல்லை தனிலே, பால்வடியும் முகம் கண்டேன் பழனி மலை தனிலே, பழம் வேண்டி நீ சென்ற அம்மலையும் மலைதான் பால்வடியும் முகம் கண்டேன். செவ்வாயில் சிரிப்பதனை சிக்கலிலே கண்டேன், செவ்வாயின் சிரிப்பதனை சிக்கலிலே கண்டேன், திருவேரகம் தேடி அலைந்தேனே முருகா, திருவேரகம் தேடி அலைந்தேனே முருகா, புகழ் பாடி நாடினேன் திருத்தணிகை முழுதும் உன் புகழ் பாடி நாடினேன் திருத்தணிகை முழுதும், விளையாடி மறைந்தாயோ பழமுதிர் சோலையிலே, விளையாடி மறைந்தாயோ பழமுதிர் சோலையிலே, பால்வடியும் முகம் கண்டேன் பழனி மல்லை தனிலே, பழம் வேண்டி நீ சென்ற அம்மலையோ மலைதான் பால்வடியும் முகம் கண்டேன். நம பார்வதி பதையேன் அரகரா மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.